நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில்
ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது வெளியிட்டுள்ள லேட்டஸ்ட் அப்டேட் பற்றிய தகவலை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பத்திரிகை செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் விரிவாக பார்க்கலாம். முதுகலை ஆசிரியர் உடற்கல்வி இயக்குநர் நிலை 1 மற்றும் கணினி பயிற்றுனர் நிலை 1 ஆகிய பணியிடங்களுக்கான அறிவிக்கை எண் 2/2025 ஆசிரியர் தேர்வாரிய இணையதளம் trb.tn.gov.in என்ற இணையதளத்தின் வாயிலாக 10 ஜூலை 2025 அன்று வெளியிடப்பட்டு இப்பணியிடங்களுக்கான தேர்வு நாள் 28 செப்டம்பர் 2025 என அறிவிப்பு செய்யப்பட்டது. இந்த நிலையில் அதே நாளில், அதாவது 28 செப்டம்பர் 2025 அன்று தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் குரூப் சர்வீஸ் TNPSC group 2 மற்றும் 2A service தேர்வை TNPSC நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதால் மேற்படி முதுகலை ஆசிரியர் உடற்கல்வி இயக்குநர் நிலை 1 மற்றும் கணினி பயிற்றுனர் நிலை 1 ஆகிய பணியிடங்களுக்கு போட்டித் தேர்வுக்கான தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த பதிவை தற்பொழுது ஆசிரியர் தேர்வாரியம் தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பத்திரிகை செய்தியாக வெளியிட்டுள்ளது. ஸோ இது தொடர்பான தகவல்கள் நேற்று வெளிவந்தன. அதாவது 28 செப்டம்பர் 2025 அன்று TNPSC தேர்வு இருப்பதன் காரணமாக தற்பொழுது இந்த தேர்வு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் தேர்வுகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.